Hello friends, வணக்கம். நான் உங்கள் மிஸ்டர் கிரேசிஃபர். இந்த வீடியோவில் காப்பி கேட் சேனல்ஸ் பத்தி தான் பார்க்க போறோம். அந்த வரிசையில மாமா வித் பேபிமா சேனலை பற்றியும் பிரின்ஸ் அஸ்வின் 21 சேனலை பற்றி தான் பேச போறோம். அவங்க எந்த மாதிரியான வீடியோக்கள் போடுறாங்க, இந்த இரண்டு சேனல்களுக்கும் உள்ள ஒற்றுமை என்ன, இந்த இரண்டு சேனல்களும் எந்த மாதிரியான ஆடியன்ஸை டார்கெட் பண்றாங்க, இந்த இரண்டு சேனல்களும் பதிவிடும் வீடியோக்கள் உண்மையானவையா அல்லது வீடியோக்காக நாடகம் ஆடுறாங்களா என்றும், இந்த ரெண்டு சேனல்களும் குடும்பமா சேர்ந்து தான் வீடியோ போடுவாங்கன்னு நமக்கு நல்லாவே தெரியும். அது மட்டும் இல்லாமல் இந்த குடும்ப டிராமா வீடியோக்கள் போட்டே இவங்கெல்லாம் ஏகப்பட்ட லட்சங்கள் சம்பாரிச்சிட்டாங்க. இப்ப சம்பாரிச்சுக்கிட்டு தான் இருக்காங்க. நாமெல்லாம் இந்த ரெண்டு சேனல்களும் ஒரு என்டர்டைன்மெண்ட் சேனல்னு நினைச்சு பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஆனா இந்த இரண்டு சேனல்களுமே தன்னுடைய குடும்பங்களை வீதிக்கு கொண்டு வந்து அதை நாடகமாக்கி நமக்கு காட்டுறாங்க. இப்படி இருக்கும் இந்த இரண்டு சேனல்களை பற்றி நம்ம டீட்டெயிலா தான் இன்னைக்கு பேச போறோம். முதல்ல இந்த ரெண்டு சேனல்களுக்கும் உள்ள ஒற்றுமை என்னன்னு பார்ப்போம். இந்த ரெண்டு சேனல்களுக்கும் உள்ள முதல் ஒற்றுமையே ரெண்டு சேனல்களும் குடும்பமா சேர்ந்து தான் வீடியோ பதிவிடுவாங்க. இந்த மாமா வித் பேபிமா சேனல்ல உள்ள அந்த மாமாவோட ஆட்டிடியூடும் பிரின்ஸ் அஸ்வின் சேனல்ல உள்ள அவருடைய ஆட்டிடியூடும் கிட்டத்தட்ட ஒன்னா தான் இருக்கும். ஏன் இதை சொல்றேன்னா, ரெண்டு பேர் என்ன பண்ணுவாங்க தெரியுமா? அறிவு ஜீவிகள் மாதிரி ரொம்ப மேதாவித்தனமான பேச்சு தான் அவங்க பேச்சுல இருக்கும். அவங்களுக்கு எல்லாமே தெரிஞ்ச மாதிரி தான் அவங்க பேசுவாங்க. ரொம்ப கேஷுவலா யதார்த்தமா பேசுறோம் என்ற நினைப்புல கோமாளித்தனமா தான் அவங்க பண்ணுவாங்க. அதே மாதிரி இந்த ரெண்டு பேரும் இந்த அரைக்குறையா சில விஷயம் தெரிஞ்சவங்க கதை விடுவாங்க பாருங்க, அத மாதிரி தான் பாக்குறவங்க மத்தியில இவங்க கதை விட்டுக்கிட்டே இருப்பாங்க. அதே மாதிரி இந்த ரெண்டு நபர்களும் நல்ல பந்தா பார்ட்டி. ஒரு ஆடம்பரமான தோரணையில இந்த கிராமத்துல எல்லாம் மைனர்னு சுத்திக்கிட்டு இருப்பாங்க பாருங்க, அந்த மாதிரி ஸ்டைல தான் இவங்க வீடியோக்குள்ள இவங்க நடந்துக்குவாங்க. பவர் ஸ்டார்னு ஒரு நடிகர் இருந்தார் பாருங்க, அவரை மாதிரி தான் இந்த ரெண்டு பேரும் பண்ணுவாங்க. இது ஒரு பக்கம் இருக்க, அந்த ரெண்டு சேனல்களில் உள்ள லேடிஸ் இருக்காங்க பாருங்க, அப்பா அவங்க பண்ற ஆடம்பரமும் அலப்பறையும் இருக்கு பாருங்க, ரொம்ப ஆர்டிபிஷியலா தான் இருக்கும். இந்த ரெண்டு குடும்பமும் ஒருவித பகட்டு வாழ்க்கையிலும் ஆடம்பர வாழ்க்கையில தான் அவங்க டைம் நிறைய ஸ்பெண்ட் பண்றாங்க. இன்னும் ரொம்ப சிம்பிளா சொன்னா இந்த ரெண்டு சேனல் ஃபேமிலியும் ஷோ ஆஃப் ஃபேமிலி.
Mama with Babyma channel, Prince Ashwin 21 channel, இந்த ரெண்டு சேனலையும் பார்க்கறதுனால என்னென்ன பாதிப்புகள் உண்டாகும் என்று நம்ம பார்க்கலாம். முதல்ல இவங்க ஆடம்பரமான பகட்டு வாழ்க்கையை தான் வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. இந்த மாதிரியான வீடியோக்கள் பார்க்கறதுனால lower middle class people, middle class குடும்பத்தின் மத்தியில அவர்களுக்கு ஒரு தப்பான முன் உதாரணமாகி அவங்களுடைய வாழ்க்கை முறையையும் கேள்விக்குறியாக்குறாங்க. அதே மாதிரி இந்த ரெண்டு சேனல் உள்ளவங்களையும் பாருங்களேன். நான் டைமண்ட் நகை வச்சிருக்கேன், தங்க நகை வச்சிருக்கேன், சில்வர் வச்சிருக்கேன், இவ்வளவு நகை வாங்கி வச்சிருக்கேன், என் பொண்ணுக்கு 100 பவுன் போட போறேன், கோல்டு பர்ச்சேஸ், டைமண்ட் பர்ச்சேஸ் என்ற மாதிரியான வீடியோக்கள் நிறைய பதிவிடுறாங்க. இத பாக்குற வீவர்ஸ் மத்தியில ஒரு விதமான ஏக்கத்தையும் கணவன் மனைவிக்குள்ள ஒரு முரண்பாட்டையும் அவர்களுடைய இயலாமையும் கேள்விக்குறியாக்குது. சில பெண்கள் இந்த மாதிரியான வீடியோக்கள் பார்த்துட்டு தன்னுடைய கணவன்மார்களை அதே மாதிரி வாங்கி கொடுக்க சொல்லி அடம் பிடிக்கிறாங்க. அதே மாதிரி இந்த மாமா வித் பேபிமா சேனல் ஷாப்பிங் வீடியோஸ் நிறைய போடுறாங்க. கண்ட கண்ட பொருட்களை வாங்குவதற்கும் ஆடம்பர பொருட்களை வாங்குவதற்கும் ஷாப்பிங் போறாங்க. அதே மாதிரி தான் இந்த பிரின்ஸ் அஸ்வின் 21 சேனலும் நிறைய ஷாப்பிங் விளாக் போடுறாங்க. இந்த ஷாப்பிங் விளாக்ல பாக்குற வியூவர்ஸ்க்கு என்ன ஆகும்னா, தன்னுடைய அத்தியாவசிய தேவையை கூட பூர்த்தி செய்ய முடியாத குடும்பங்கள் நிறைய இருக்கு. ஆனா இவங்க பண்ற ஷாப்பிங் எல்லாம் பார்த்துட்டு பாக்குற வியூவர்ஸ்க்கு ஒரு வித மன அழுத்தத்தையும் ஒரு வித தேவையையும் உருவாக்குது. இந்த ரெண்டு சேனல்களும் நேர்மையா உழைச்சி சம்பாதிச்சுட்டா பரவாயில்லங்க. இவங்க என்ன பண்றாங்க, தன்னுடைய குடும்பத்தை காட்டி காட்டி தான் வீடியோ பதிவிடுறாங்க. அதன் மூலம் நிறைய வருமானமும் பாக்குறாங்க. இப்படி எந்த ஒரு மெனக்கடலுமே இல்லாம இவங்க வருமானம் பாக்குறதுனால இதை பார்த்துட்டு ஒரு சில குடும்பங்கள் இவங்கள மாதிரி வீடியோ போடணும், இவங்கள மாதிரி பண்ணணும், இவங்கள மாதிரி பேசணும், இவங்கள மாதிரி சேனல் ஆரம்பிக்கணும்னு கிளம்பிடுறாங்க. இப்படிதான் இந்த இரண்டு சேனல்களும் ஒரு தப்பான முன் உதாரணமாக பாக்குறவங்க மத்தியில இருக்காங்க. மாமா வித் பேபிமா சேனலும் பிரின்ஸ் அஸ்வின் 21 சேனலும் ரீலா இல்ல ரியலான்னு என்ன கேட்டா இந்த ரெண்டு சேனல்களும் பக்கா ரீல் சேனலுங்க. கலர் கலரா கதை விடுறதுல இவங்களை அடிச்சுக்கவே முடியாது. இவங்க ஏன் ரீல்னு நான் முதல்ல சொல்றேன். இவங்கெல்லாம் பெரிய செலிபிரிட்டிஸும் கிடையாது, நாட்டுக்கு நல்லது பண்றவங்களும் கிடையாது. தன்னுடைய தேவைக்காக அடுத்தவங்களை பயன்படுத்துறவங்க தான் இந்த ரெண்டு சேனல்ல உள்ளவங்களும். இந்த ரெண்டு சேனல்களும் தன் குடும்பத்துல உள்ளவங்க எல்லாத்தையும் நாடக நடிகர்களாக்கிட்டாங்க. அதே மாதிரி இவங்க போடுற வீடியோக்கள் எல்லாம் பாருங்களேன், கொஞ்சம் கூட ரியாலிட்டி இருக்காது. கேமராவில கையில வச்சுக்கிட்டு ஏதோ ஒண்ணு பண்ணுவோம், ஏதோ ஒண்ணு போடுவோம், பாக்குறதுக்கு தான் ஒரு அப்பாவி கூட்டம் இருக்க, அவங்க பாப்பாங்க என்பதற்காக நம்முடைய வாழ்க்கைக்கு கொஞ்சம் கூட சம்பந்தமில்லாத வீடியோக்கள் தான் நிறைய பதிவிடுறாங்க.
அதே மாதிரி இந்த பிரின்ஸ் அஸ்வின் சேனல்ல உள்ளவங்க beauty parlour tour, Chennai to Abu Dhabi, gold collection, diamond collection, birthday celebration என்று எதற்கும் பயனில்லாத வீடியோக்கள் தான் நிறைய பதிவிடுறாங்க. அதே மாதிரி தான் இந்த மாமா வித் பேபிமா சேனலும். இப்ப அவர் பொண்ணு கல்யாணத்தை வச்சு ஒண்ணு பண்றாரு பாருங்க, அது பாக்குறதுக்கு ரொம்ப சீப்பாவும் கேவலமாவும் தான் இருக்கு. ஏன் இதை சொல்றேன்னா, பொண்ணு கல்யாணம் என்பது ரொம்ப பர்சனலான விஷயம், அது ரொம்ப பிரைவேட்டான விஷயமும் கூட. ஆனா அதை அவர் மார்க்கெட்டிங் பண்ணிட்டு இருக்காரு. எப்படியெல்லாம் எந்தெந்த விதத்துல பணம் ஈட்டலாம் என்பதற்காக ஒரு பொண்ணு கல்யாணத்தை ஒரு சாக்கா வைத்து கொண்டு அதை சம்பந்தமா நமக்கு தேவையே இல்லாத வீடியோக்கள் தான் நிறைய பதிவிட்டுக்கிட்டு இருக்காரு. அதனாலதான் சொல்றேன், இந்த ரெண்டு சேனல்களும் நாடக சேனல். அவர்களுடைய குடும்பத்தெல்லாம் காட்டி நம்ம காதுல ரீல் சுத்துறாங்க. பாக்குற நம்ம வியூவர்ஸ்க்கு நான் என்ன சொல்ல வரேன்னா, இந்த ரெண்டு சேனல்களும் டிராமா சேனல்கள். தனது குடும்பத்தை வச்சு வித்த காட்டிக்கிட்டு இருக்காங்க. நிறைய விஷயம் ஃபேக்கா தான் பண்றாங்க. அதனால இந்த ரெண்டு சேனல்களும் சப்ஸ்கிரைப் பண்ணி அவங்க வீடியோக்களை பார்த்து உங்க நேரத்தை வீணடிக்காதீங்க. ஏன்னா அவங்க உங்க வாழ்க்கைக்கு சம்பந்தமே இல்லாத வீடியோக்கள் தான் நிறைய பதிவிடுறாங்க. உங்க வாழ்க்கைக்கு எது யூஸ்ஃபுல்லா பயனுள்ளதாக இருக்குமோ அந்த மாதிரியான வீடியோக்கள் பாருங்க. உங்களுக்கு உண்மையிலே என்டர்டைன்மெண்டா இருந்தா அந்த மாதிரியான வீடியோக்களை பாருங்க. அல்லது ஒரு வீடியோக்கள் மூலம் ஏதாவது நீங்க கத்துக்கலாம்னு நினைச்சீங்கன்னா அந்த மாதிரியான வீடியோக்களை பாருங்க. வீடியோக்கள் மூலம் நீங்க விழிப்புணர்வு அடையிறீங்க, அது உங்களை சிந்திக்க வைக்குது, உங்களை மேம்பட வைக்குது என்றால் அந்த மாதிரியான வீடியோக்களை பாருங்க. ஏன் இதை நான் சொல்றேன்னா, இந்த மாமா வித் பேபிமா சேனலும் பிரின்ஸ் அஸ்வின் 21 சேனலும் அவங்களுடைய சுய நலத்துக்காகவும் சுய லாபத்துக்காகவும் தான் இந்த மாதிரியான வீடியோக்கள் பதிவிடுறாங்க. இப்படி யாருக்கும் எந்தவித பயனும் இல்லாத வீடியோக்களை பார்த்து உங்களுடைய நேரத்தை வீணடிக்காதீங்க. அதே மாதிரி இவங்களை சப்போர்ட் பண்ணி என்கரேஜ் பண்ணாதீங்க. எனவே பார்க்கிற நாம பொறுப்பா இருப்போம். இது மாதிரி பொறுப்பற்ற யூடியூபர்களிருந்து நாம விலகியே இருப்போம்.
கையில் இருந்தா காக்கா கூட கடவுள் ஆகும் பூமி.